சிக்கன் பீஸ் பாருங்கள், அப்படியே சூப்பராக வந்துருச்சுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கோழி கறியை இட்லி சட்டியில் போட்டு வேக வச்சு ஒரு சூப்பரான பெரட்டல் பாத்தரலாமுங்க.
மஞ்சள் தூள்,
சிக்கனை கழுவி எடுத்தாச்சுங்க. இப்போ வேக வச்சுக்கலாம். சிக்கன் பார்த்தீங்கன்னா இட்லி சட்டியில் இருபது நிமிஷமாக வந்துட்டு இருக்குங்க. இப்போ எடுத்துக்கலாம்.
சிக்கன் பீஸ் பாருங்கள், அப்படியே சூப்பராக வந்துருச்சுங்க.
சிக்கனை வேக வச்சு எடுத்தாச்சுங்க. இது கூடவே மசாலா போட்டுக்கலாம்.
தயிர், மிளகாய்த்தூள், கொஞ்சமாக உப்பு, அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது, அவ்வளோதாங்க. இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், அப்படியே அந்த கோழியில் மசாலாவை போட்டு நல்லா பரட்டியாச்சுங்க. இது அப்படியே ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டுறலாம்.
சிக்கன் அந்த மசாலாவே பார்த்தீங்கன்னா நல்லா ஊறிடுச்சுங்க. இப்போ பரட்டல் ரெடி பண்ணிடலாம்.
எண்ணெய்,
இஞ்சி பூண்டு விழுது, கட் பண்ண வெங்காயம்,
பொடியாக கட் பண்ண நாட்டு தக்காளி. இந்த வெங்காய தக்காளியெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வதங்கணும்னு இல்லைங்க, லைட்டாக வதங்கினா போதும்.
சிக்கனை சேர்த்து நல்லா பரட்டி விட்டாச்சுங்க. இப்போ தேவையான மசாலா சேர்த்துக்கலாம்.
சிக்கன் மசாலா, மல்லித்தூள், கல்லுப்பு, தண்ணி. சிக்கன் ஏற்கனவே பார்த்தீங்கன்னா வெந்துருச்சு. இந்த மசாலாலே பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும்.
சிக்கன் பரட்டல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ மேலாப்பில் மல்லி இலையும் எலுமிச்சம்பழமும் சேர்த்துக்கலாம்.
அப்படியே மேலாப்பில் மிளகுத்தூள், அரை எலுமிச்சம்பழம், மல்லி இலை.
சுட சுட சப்பாத்தியும் சூப்பரான சிக்கன் பிரட்டலும் ரெடி ஆயிருச்சுங்க. உடனே சாப்பிடலாங்களா?
பாருங்க, அப்படியே சப்பாத்தியை பிச்சு
செம்மையாக இருக்குங்க அந்த சப்பாத்திக்கும் சிக்கன் பிரட்டலுக்கும்.
ம் அப்படியே சும்மா சாப்பிட்றதுக்கே அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாருங்கள், இந்த சப்பாத்தி அந்த மசாலால நல்லா ஊறி இருக்குங்க. அது கூடவே மசாலா, ஒரு சிக்கன் பீஸு, இது அப்படியே ஒரு சுருட்டு, இது அப்படியே ஒரு வாய்.
அப்படியே சிக்கன் பீஸோட வச்சு சாப்பிட்றதுங்க செம்மையாக இருக்குங்க. சாப்பிட்றக்கே வேறு லெவலில் இருக்குது. இன்றைக்கி சிக்கனை இட்லி சட்டியில் வேக வச்சு சிம்பிளான முறையில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரட்டல் பண்ணியிருந்தாங்க. அதுவும் அந்த சப்பாத்தியோட சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குது. இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சைடிஷாகவும் சாப்பிட்லாம், இல்லைனா சப்பாத்திக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம், வேறு லெவலில் இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் banana leaf cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். பாய்.